CFC media, அதாவது compassion family channel. இது உங்கள் குடும்ப சேனல்.
சில பேர் நினைக்கிறாங்க 6 வடிவங்கள் இருந்தால் போதும் அல்லது 9 வடிவங்கள் இருந்தால் போதும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் ஆங்கிலத்தின் அழகே இந்த மொத்தம் 12 வடிவங்களும் தான் ஆங்கில வாக்கியங்களுக்கு அழகு சேர்க்கிறது. நீங்கள் சொல்ல வந்ததை மிக தெளிவாக உங்களால் சொல்ல முடியும். இதை கற்றுக்கொண்டால் வாக்கியங்களை அமைப்பது மிகவும் லகுவாக இருக்கும். இந்த சிம்பிள், இது சாதாரண என்று சொல்லலாம். இதுல நாம் என்ன சொல்கிறோம்? நாம் கிரமமாக செய்கிற ஒரு செயலை நாம் சொல்லலாம். நாம் கிரமமாக செய்கிற ஒரு செயலை நாம் சொல்லலாம். இவைகளை குறித்து நாம் தெளிவாக அடுத்த வகுப்பிலே பார்க்கலாம். வணக்கம். நேற்றைய வகுப்பிலே நாம் 3 காலங்களை பார்த்தோம். அந்த 3 காலங்களில் இருக்கிற உட்கூறுகள் சிம்பிள், எளிமையான, தொடர்ச்சியான, கண்டினியூஸ், பெர்ஃபெக்ட், முழுமையான தொடர்ச்சி, எளிய. ஐ do it, நான் அதை செய்கிறேன். I did it, நான் அதை செய்தேன். I will do it, நான் அதை செய்வேன். ஒரு சாதாரண ஒரு statement. I do exercise, I do a lot of walking, I did my work. இவைகள் எல்லாமே ஒரு ஸ்டேட்மெண்டாக, ஒரு அறிக்கைகளாக இருக்கின்றது என்பது அதற்கு காலம் எதுவும் கிடையாது. I will do it tomorrow, நான் அதை நாளைக்கு செய்வேன். இது சிம்பிள், எளிய. கண்டினியூஸ் என்பது என்ன? ஏறக்குறைய அந்த நேரத்திலே நாம் செய்திருக்க வேண்டும் அல்லது மிக நிச்சயமான வருங்காலத்திலே அதை செய்ய வேண்டும். கண்டினியூஸ். ஐ ஆம் டூயிங், நான் டூயிங் செய்து கொண்டு, ஆம் இருக்கிறேன். ஆம் என்றால் என்ன அர்த்தம் என்று சொன்ன நேற்று பார்த்தோம். ஆம் இருக்கிறேன். ஐ ஆம் எ மேன். ஆங்கிலத்தில் ஐ எ மேன் என்று சொல்லக்கூடாது. ஐ ஆம் எ மேன், நான் ஒரு மனிதனாக இருக்கின்றேன். அந்த ஆம் இல்லாமல் அது வாக்கியமாக கருதக்கூடாது. I am doing my work, நான் என் வேலையை செய்து கொண்டிருக்கிறேன். I am driving my car, I am eating my food. அந்த நேரத்திலே செய்து கொண்டிருப்பவர்கள் அல்லது மிக சமீபத்திலே நிச்சயமாக செய்யக்கூடிய ஒரு காரியத்தை குறித்து நான் சொல்லலாம். I will be writing my exams tomorrow சொல்லலாம். I was doing, நான் செய்து கொண்டு இருந்தேன். I will be doing, நான் செய்து கொண்டு இருப்பேன். I will be doing my homework at 8 PM. என்னுடைய வீட்டு பணிகளை நான் இரவு 8 மணிக்கு செய்து கொண்டு இருப்பேன். I was doing my work at 4 in the morning. அதிகாலை 4 மணிக்கு நான் என் பணிகளை செய்து கொண்டிருந்தேன். இது தொடர்ச்சியாக அந்த நேரத்திலே நாம் செய்யக்கூடிய ஒரு செயலை குறித்து கொடுப்பதற்காக நாம் இந்த கண்டினியூஸை பயன்படுத்துகிறோம். நிச்சயமாக புரிந்து கொள்ளுங்கள். முதலிலே ஒரு செயற்சொல், ஒரு செயற்சொல், இரண்டு செயற்சொல், இரண்டு செயற்சொல், ரெண்டு செயற்சொல், மூன்று செயற்சொல், ரெண்டு செயற்சொல், ரெண்டு செயற்சொல், மூன்று செயற்சொல். கீழே என்ன? மூன்று செயற்சொல், மூன்று செயற்சொல், நான்கு செயற்சொல். இதை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். இப்ப பெர்ஃபெக்ட் என்றால் என்ன? இந்த டூ என்பது, ஹாவ் என்பது நாம் பார்த்தோம், ஆக்சிலரி வெர்ப்ஸ் என்று பார்த்தோம். ஹாவ் என்பது ஆக்சிலரி வெர்ப். ஆனால் டூ என்பது பிரதான செயற்சொல்லாகவும் பயன்படுகிறது.
சில இடங்களிலே அது ஆக்சிலரியாக பயன்படும். அதே விதமாக தான் ஆக்சிலரி வெர்பும் கூட சில இடங்களிலே ஆக்சிலரியாக பயன்படும், சில இடங்களிலே பிரதான செயற்சொல்லாக பயன்படும். அதெல்லாம் நீங்கள் போக போக நீங்கள் இதில் கற்றுக்கொள்ளலாம். I have done my work for nearly 5 hours. I do my work, என் வேலையை செய்கிறேன், நேரத்தை குறிப்பிடவில்லை. ஆனால் இதுதான் முழுமை. எவ்வளவு நேரம்? I have done my work in 8 hours. என் வேலையை நான் ஒரு நேரத்தை குறிக்கும் பொழுது அதை நாம் பெர்ஃபெக்டிலே நாம் பயன்படுத்த வேண்டும். I have done my work in 8 hours, அதற்காக பயன்படுத்தலாம். அல்லது அதற்கு கண்டினியூஸ் போகும்போது அடுத்தது என்ன பார்க்கலாம். I have done it before my master came. அங்க ரெண்டு பாஸ்ட் டென்ஸ் இருக்குது. பாஸ்ட் டென்ஸ்ல ரெண்டு பாஸ்ட் டென்ஸ் இருக்குது, ஃபியூச்சர்ல ரெண்டு ஃபியூச்சர் இருக்குது. இதை கொஞ்சம் நீங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த பெர்ஃபெக்ட் டென்ஸ் எதற்காக? ஒன்று காலத்தை கணக்கிட, அல்லது இரண்டாவது பாஸ்ட் டென்ஸ் அல்லது இரண்டாவது ஃபியூச்சர் டென்ஸை நாம் சொல்லுவது. எப்படி ரெண்டு பாஸ்ட் டென்ஸ் வரும்? ஒருவேளை இப்போது நேரம் 10 மணி என்று வைத்துக் கொள்ளுங்கள். 10 மணிக்கு 8 மணி என்ன? Past tense. 8 மணிக்கு 6 மணி என்ன? பாஸ்ட் டென்ஸ் உடைய பாஸ்ட் டென்ஸ். புரியுதுங்களா உங்களுக்கு? 10 மணி இப்போ 10க்கு பாஸ்ட் டென்ஸ் கடந்த காலம் எது? 8 மணி. 8 மணி கடந்த காலம் எது? 6 மணி. உதாரணமாக நீங்கள் ஒரு ரயில் நிலையத்துக்கு போகிறீர்கள், ஒரு தொடர் வண்டி நீங்கள் பிடிக்க வேண்டும். 8 மணிக்கு தொடர் வண்டி, நீங்க என்ன பண்றீங்க? 8:30க்கு போகிறீர்கள். தொடர் வண்டி நீங்கள் என்ன பண்றீங்க? நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க. தொடர் வண்டி எத்தனை மணிக்கு போயிடுச்சு? 8 மணிக்கு போயாச்சு. நீங்க எத்தனை மணிக்கு போறீங்க? 8:30 மணிக்கு போறீங்க. திரும்ப வீட்டுக்கு 9 மணிக்கு வரீங்க. வீட்டுல கேக்குறாங்க, ஏன்பா ஏன் தொடர் வண்டி நிலையத்துக்கு போனியே, என்னாச்சு? இல்லம்மா, நான் போறதுக்கு முன்னாடியே தொடர் வண்டி போய்விட்டது. அப்போ பாஸ்ட் டென்ஸுக்கு ஒரு பாஸ்ட் டென்ஸ், அதை நீங்கள் எதுல சொல்லணும்? பெர்ஃபெக்ட் டென்ஸ் தான் சொல்லணும். The train had left before I reached the station. அங்க போய் நீங்க the train left before I reached the station சொல்லக்கூடாது. அங்க என்ன சொல்லணும்? The train had left before I reached the station. இதே தான் வந்துட்டு ஃபியூச்சர்லயும் வருங்காலத்திலையும் அதே விதமாக தான். ஆக இந்த பெர்ஃபெக்ட் டென்ஸ் என்பது ரெண்டு காரணங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது. ஒன்று, ஒரு காலங்களை குறிப்பதற்காக. ஒருவேளை நீங்கள் பாம்பேல, நீங்கள் தமிழ்நாட்டுக்காரர், பாம்பேல வசிக்கிறீர்கள். எத்தனை வருடமாக வசித்தீர்கள்? 30 ஆண்டுகள் வசித்தீர்கள். திரும்பவும் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து விட்டீர்கள். பேசிக் கொண்டிருக்கும் போது நான் 30 ஆண்டு காலமாக நான் பாம்பேல வசித்தேன் என்றால் அங்க என்னன்னு சொல்லக்கூடாது, I lived in Bombay for 30 years சொல்லக்கூடாது. அங்க காலம் வருவதனால நீங்க என்ன சொல்லணும்? I had lived in Bombay for 30 years, காலத்திற்காக. அதே விதமாக இன்னொன்று, நீங்கள் பாம்பேல இருந்தீங்க, அதுக்கு முன்பதாக வந்து நீங்க டெல்லியில இருந்தீங்க. அங்க என்ன சொல்லக்கூடாது? I lived in Delhi before I lived in பாம்பேன்னு சொல்லக்கூடாது. I had lived in Delhi before I came to Bombay. ஆகையினால இரண்டாவது கடந்த காலமோ இரண்டாவது நிகழ்காலமோ சொல்ல வேண்டும் என்றால் நாம் அதற்கு பெர்ஃபெக்ட் டென்ஸ் பயன்படுத்த வேண்டும். அல்லது ஒரு காலகட்டத்தை நீங்கள் கூறுவீர்கள் என்றால் I am waiting for you, நான் உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன். நீங்க கண்டினியூஸ்ல சொல்லலாம். ஆனால் அரை மணி நேரமாக உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன். I have been waiting for you for the past 30 minutes. அங்க போயிட்டு I am waiting for you for the past 30 minutes என்று சொல்லக்கூடாது. ஆகினாலே ஓரளவுக்கு ஒரு பர்சன், ஃபர்ஸ்ட் பர்சன் நான் சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். அடுத்தது செகண்ட் பர்சன், தேர்ட் பர்சன் சொல்லிக் கொடுக்கிறேன். இதை நீங்கள் ஓரளவு புரிந்து கொண்டிருப்பீர்கள் நினைக்கிறேன். அடுத்த வகுப்பிலே செகண்ட் அண்ட் தேர்ட் பர்சன் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன்.
CFC media, அதாவது கம்பேஷன் ஃபேமிலி சேனல். இது உங்கள் குடும்ப சேனல்.